ஹாய் தமிழா, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன். ஸோ நாட்டில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் வன்கொடுமை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அந்த குழந்தைங்க, ரொம்ப சின்ன சின்ன குழந்தைங்கள, ஸோ ஸ்கூல்லேயே ஆகட்டும், காலேஜ் எல்லா இடத்துலையும் நடக்குது இது பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனையை எனக்கு தெரிஞ்ச லெவலில் நான் தப்பு பேசணும் அப்படின்னு நினைக்கல. பட் எல்லா பெண்களும் ஃபஸ்ட்டு என்னை மன்னிச்சிடுங்க, நான் தப்பாக யாரும் பேசலை. சில பெண்கள் உடுத்தும் உடை தான் சில ஆண்களை இந்த மாதிரி செய்ய தூண்டுகிறது என்று தான் என்னுடைய சிந்தனை. ஆனால் இப்படி உடை உடுத்தினா ஞாபகம் வருமான்றது எனக்கு தெரில. ஆனால் பட் காமத்தை கடவுளால் கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது. நாம் எதையுமே மூடி வச்சிருந்தா தான் பாதுகாப்பு. திறந்து போட்டிருந்தா எல்லாரும் பக்கா செய்வான். அந்த பார்த்த விஷயத்தை மற்ற இடத்துல போய் செயல்படுத்த நினைப்பான். ஸோ ஆகையால் அனைத்து பெண்களும் அவங்க உடைகள் கவனம் செலுத்துமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அக்கா, தங்கச்சி, தம்பி எல்லாருக்கும் சொல்கிறேன், தயவு செஞ்சு கவனம் செலுத்துங்க தாய்மார்களே.